செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா பள்ளி தலைமை ஆசிரியர் சி. செல்வி தலைமையில் நடைபெற்றது. ஆண்டு விழா சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ. மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி, கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசு சான்றிதழ்களை வழங்கினர். இதில் மாவட்ட கவுன்சிலர் அமுதா செல்வம், படப்பை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ATM Vinod, பள்ளி விளையாட்டு ஆசிரியர் பக்தவச்சலம், நாஞ்சில் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சரி, நீ அவனை ரெடியா இரு. நல்லா கை தட்டலாங்க அண்ணா. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் பண்றாங்க. ஒவ்வொரு நீங்க ரிசப்ஷன்லாம் போனீங்கன்னா
பாண்டியனே, கோப்பிரந்தேவியின் கால்கள் இருப்பது முத்துப்பரல்களா மாணிக்க பரல்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என் காலில் சிலம்புகள் இருப்பதோ மாணிக்க பரல்களா?
எங்கே பார்க்கலாம்? தேவி, உன் சிலம்பை கொடு. பார்த்தாயா, முத்துப்பரல்கள்.
மற்றொன்று.
ஆ, மாணிக்கங்களா?
இது மாணிக்கங்கள் இல்லை பாண்டியா, தர்மம் வழிகின்ற கண்ணீர் துளிகள். இன்னும் உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இதோ எனது மற்றொரு கால் சிலம்பு. என்ன பாண்டியா, தலை தொங்கி விட்டதா? நீதி தவழ்ந்து விட்டதா? பாண்டியனின் நீதி, அறம், மரம், திறம் எல்லாம் மண்ணோடு மண்ணாக போய்விட்டதா? 1000 யானைகள் எதிர்த்து வந்தாலும் உன் கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே? எல்லாம் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? மதிகெட்ட அரசனிற்கு எதற்கு மணிமகுடம்? கொடுங்கோல் ஆட்சிக்கு எதற்கு செங்கோல்? நீதி வழுவிய நீ எல்லாம் ஒரு அரசனா? ஆராய்ந்தறிந்து தீர்ப்பளிக்காத உனக்கு எதற்கு அரண்மனை, அரியணை? நீ எல்லாம் ஒரு அறங்காக்கும் அரசன்.
பொற்தொழில் செய்ய வந்த கொல்லனின் பொய்யுரை கேட்டு நீதி தவறிய நானோ அரசன்? இல்லை, இல்லை, நானே கள்வன். இனி என் உயிர் இங்கு தங்காது.
Performance, Jeevaratna.
Overall performance Dev Kishore. அடுத்ததாக 10th Jagadeesan.